பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டில் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். இசட்டில் எம் மைனஸ் என் ஆனது ஏழால் வகுபடும் எனில் எம் ரிலேஷன் என் என தொடர்பு ஆர் வரையறுக்கப்பட்டால் ஆர் என்பது சமான தொடர்பு என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. இசட் என்பது முழு எண்களின் கணமாகும். ஸோ முழுக்களின் கணமாகும். இசட் ஈக்குவல் டு கணத்தை எழுதிக்கலாம். மைனஸ் மூன்று, மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று எக்ஸட்ரா. இது இசட் என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள். எம் ரிலேஷன் என் ஆனது எப்படி வரையறுக்கப்பட்டிருக்கு? M minus n, M minus என்றானது ஏழால் வகுபடும் வகுபடும் எனில் எம் ரிலேஷன் என் இது உறவுல கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு மூன்று பண்புகளையும் நம்ம நிறுவலாம். முதல் பண்பு தற்சுட்ட நிரூபணம். சமான தொடர்பான்னு சமான சமான தொடர்பு என நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. இப்போ மூன்று பண்புகளுமே நமக்கு பூர்த்தி ஆகணும். தற்சுட்டு தொடர்புன்னு பார்க்குறப்ப அதற்கான வரையறை A comma A belongs to R. A comma A போல் இங்கே எம் அல்லது N, M minus M relation M அல்லது என் ரிலேஷன் என்னன்னு எடுத்துக்கலாம். எம் ரிலேஷன் எம்முன்னு எடுக்கிறப்ப உறவுக்குண்டான வரையறை என்ன? எம் மைனஸ் என் ஆனது ஏழால் வகுபடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல எம் மைனஸ் என் ஏழால் வகுபடுமான்னு பார்த்துட்டோம் அப்படின்னா எம் மைனஸ் எம்மு, எம்முக்கு பதிலாக ஏதாவது ஒரு மதிப்பு கொடுக்குறோம். ஏழு மைனஸ் ஏழு எனும் பொழுது மதிப்பு பூஜ்ஜியம். பூஜ்ஜியமானது கண்டிப்பாக எதனால் வகுபடும்? ஏழால் வகுபட்டதுன்னா எம் மைனஸ் எம்மின் மதிப்பு நமக்கு என்னன்னு கிடைக்கும்? பூஜ்ஜியமாக இருக்கும். எந்த ஒரு எண்ணும் அதாவது பூஜ்ஜியமானது ஏழால் வகுபடும். எனவே இது ஒரு தற்சுட்டு சா சார்பு. இதை எழுதிக்கலாம். M relation M which implies M minus M ஆனது ஏழால் வகுபடும். எம் மதிப்பானது M belongs to Z, Z என்ற கணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு. தேர்ஃபோர் ஆர் ஒரு தற்சுட்டு ஆகும். அடுத்த பண்பு samacheer தன்மையை ஆறாயிரம். இரண்டாவது ஒன்றில் samacheer தன்மை. samacheer தன்மையை பொறுத்த வரைக்கும் இரண்டு மதிப்புகள் வேணும். சமச்சீருக்கான வரையறை A comma B belongs to R எனும் பொழுது B comma A belongs to ஆராக இருந்ததுன்னா அது samacheer தன்மையாக இருக்கும். இந்த இடத்துல இரண்டு உறுப்புகள் எம் மற்றும் என். எம் ரிலேஷன் என்னன்னா அது ஏழால் வகுப்பட்டதுன்னா என் ரிலேஷன் எம்மும் ஏழால் வகுப்பட்டதுன்னா இது ஒரு samacheer தொடர்பாக அமையும். அதை எழுதிக்கலாம். M relation N, M relation N which implies M minus N ஆனது ஏழால் வகுபடுமா? அதுபோல் எடுத்துக்கிறோம். எம் மைனஸ் என் ஆனது ஏழால் வகுபடும். இதுதான் இதற்கான தொடர்பு. இதை எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா எம் மைனஸ் என்னை ஏழால் வகுத்துக்கிறோம் பை ஏழு. அப்படி ஏழால் வகுக்கிறப்ப ஏதாவது ஒரு மாறிலி மதிப்பு கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்முக்கு பத்துன்னு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு எம்முக்கு பத்துன்னு கொடுத்தோம்னா எண்ணுக்கு மூணுன்னு கொடுக்குறப்ப பத்து மைனஸ் மூணு பை ஏழு. இப்போ ஏழு பை ஏழு எனும் பொழுது மதிப்பு ஒன்று. அந்த ஒன்று என்பது தான் மாறிலி மதிப்பு. அதை தான் கேன்னு பொதுவாக குறிப்பிடுறோம். ஈக்குவல் டு கே என்பது முழு முழுக்களாகும். சரியா? அப்போ K belongs to Z. M minus என்னை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு ஏழை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா ஏழு கேன்னு வரும். ஏழு கே என்பது ஏழால் வகுபடக்கூடிய ஒரு மதிப்பு. இதே போல் அடுத்தது எழுதிக்கிறோம். என் ரிலேஷன் எம்முன்னு எழுதுகிறப்ப இதை எப்படி எழுதிக்கலாம்? என் மைனஸ் எம் ஆனது ஏழால் வகுபடும் என குறிப்பிடலாம். ஸோ என் மைனஸ் எம் எனும் பொழுது இதை ஏழால் வகுத்துட்டோம். என் மைனஸ் எம்மை ஒரு ஏழால் வகுக்கிறோம்னா அப்பையும் ஒரு மாறிலி மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும். அதற்கான மதிப்பு வரையறைன்னு பார்க்குறப்ப பத்து மைனஸ் மூணுன்னு எம் மைனஸ் என்னுக்கு எடுத்துருக்கிறோம். என் மைனஸ் எம் எனும் பொழுது மூணு மைனஸ் பத்து ஏழால் வகுபடுமானா மூணு மைனஸ் பத்து எனும் பொழுது மைனஸ் ஏழு பை ஏழு மதிப்பானது மைனஸ் ஒன்று. அதே மதிப்பு தான், குறிகள் மட்டும் மாறும். Equal comma K belongs to Z. K belongs to Z. K என்பது முழுக்கல்ல இருக்கக்கூடிய மதிப்பு. எனவே இங்கே நாம் இதை வகுத்துட்டோம் அப்படின்னா அதே மாறிலி மதிப்பு தான் கிடைக்கும். போன முறை என்ன கிடைச்சதோ குறிகள் மட்டும் மாறும். எனவே என் மைனஸ் எம் எனும் பொழுது மைனஸ் ஏழு கே. தேர்ஃபோர் ஆர் ஒரு samacheer தொடர்பாக அமையும். மூன்றாவது ஒன்றாக கணக்கிட வேண்டியது கடப்பு தொடர்பு. கடப்பு தொடர்பை பொறுத்த வரைக்கும் மூன்று மதிப்புகள் வேணும். அதற்கான வரையறை A comma B comma B comma C belongs to R எனும் பொழுது ஏ கமா சி என்பதும் ஆரில் இருந்ததுன்னா இது ஒரு கடப்பு தொடர்பு. மூன்று உறவுகள், மூன்று மதிப்புகள் நம்ம இங்கே எடுத்துக்கிறோம் இசட்டில் இருக்கிற மாதிரி. அதாவது என்னென்ன உறுப்புகள்னா M comma N comma P belongs to ஆரில் இருக்கக்கூடிய மதிப்பு. இதை எப்படி எழுதலாம்னா M relation N, N relation P, M relation பியான்னு check பண்ணுறோம். எனவே மதிப்பு எம் ரிலேஷன் என் எனும் பொழுது எம் மைனஸ் என் ஆனது ஏழால் வகுபடும், ஏழால் வகுபடும். ஸோ அப்போ ஏழால் வகுப்பட்டது அப்படின்னா இதை எப்படி எழுதிக்கலாம்? எம் மைனஸ் என் பை ஏழு equal to K, where K belongs to Z. M minus N equal to ஏழு வலது பக்கம் கொண்டு போகிறப்ப ஏழு கே. அடுத்து என் ரிலேஷன் பி எழுதிக்கலாம். என் ரிலேஷன் பி என்பதை எப்படி எழுதிக்கலாம்? என் மைனஸ் பி ஆனது ஏழால் வகுபடும். ஏழால் வகுபடும். இது ரெண்டும் ஏழால் வகுப்பட்டது அப்படின்னா என் மைனஸ் பி பை ஏழு, ஏழால் வகுபடும் அப்படிங்கிறதுனால என் மைனஸ் பி பை ஏழு ஈக்குவல் டு, இங்கே ஒரு மாறிலி, ஏற்கனவே ஒரு மாறிலி கே எடுத்ததுனால இங்கே எல்லுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ n minus p equal to ஏழு வலது பக்கம் கொண்டு போகிறப்ப ஏழு எல், எல் என்பது இசட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு. நிறுவ வேண்டியது எம் ரிலேஷன் பி அப்படின்னு நம்ம நிறுவணும். எம் ரிலேஷன் பின்னு நிறுவறதுக்கு எம் மைனஸ் பி ஆனது ஏழால் வகுபடும்னு காட்டணும். ஏழால் வகுபடும் என்பது உறவு. இப்போ எம் மைனஸ் பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு முதல் இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கலாம். இங்கே ஒன்றுன்னு கொடுத்துடலாம் சமன்பாடு, அடுத்த ஒன்றில் சமன்பாடு இரண்டுன்னு குறிப்பிடலாம். ஒன்று மற்றும் இரண்டை கூட்டிடுறோம். இப்போ ஒன்று ப்ளஸ் இரண்டு. இடது பக்கம் என்ன இருக்குது? எம் மைனஸ் என்னன்னு இருக்குது, plus n minus p equal to வலது பக்கம் ஏழு கே ப்ளஸ் ஏழு எல்லுன்னு இருக்குது. எல் மற்றும் கே இரண்டு மதிப்புகளுமே இசட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகள். Minus n plus n cancel ஆயிடுச்சுன்னா m minus p equal to வலது பக்கம் ஏழை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப கே ப்ளஸ் எல் மட்டும் ப்ராக்கெட்டில் வரும். கே ப்ளஸ் எல், கே என்பது இசட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு, எல் என்பது இசட்டில் இருக்கக்கூடிய மதிப்புன்னா ரெண்டையும் கூட்டுறப்ப கிடைக்கக்கூடிய கே ப்ளஸ் எல்லும் எதில் இருக்குன்னா இசட்டில் தான் இருக்கும். எனவே ஆர் ஒரு கடப்பு தொடர்பு ஆகும். ஆர் ஒரு கடப்பு தொடர்பு ஆகும். நிறுவ வேண்டியது கடப்பான்னு மட்டும் கிடையாது, சமான தொடர்புன்னு நிறுவனம். மூன்று பண்புகளுமே நிரூபணம் ஆயிட்டதுனாலே தேர்ஃபோர் ஆர் ஒரு சமான தொடர்பு ஆகும். Thank you.